என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று வியாழக்கிழமை மிக சிறப்பாக கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்திலும் சரி, சென்னையில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் ரெண்டு இடத்துலையும் அப்பா சிறப்பாக நடத்தி கொடுத்தாரு. அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். உண்மையிலே சாராம், கூட்டு பிரார்த்தனையும் அன்னதானமும் ரெண்டு இடத்துலையும் அப்பாடு தான் நடத்தி கொடுக்குறார். நூறு சதவீதம் அப்பா நடத்தி கொடுக்குறார். அதே போல் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இருபத்தி நாலாம் தேதி நம்ம ஷிரடிக்கு போகிறோம். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகளை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. கீழே வர வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. உங்கள் பிரார்த்தனையை அப்பா பாதத்தில் வச்சுட்டு வரோம். ஏன்னா துவாரகமாயில போய் உட்காந்து பிரார்த்தனை பண்ணும்போது அதுக்கு ரொம்ப சக்தி இருக்கிறது. ரெண்டு நைட் அங்கே தங்க வேண்டிய சூழ்நிலை. அப்பா ஒரு ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நைட்டு, செவ்வாய்க்கிழமை தான் திரும்பி கிளம்பி வரும். எனவே அப்பா இதை சிறப்பாக இந்த பயணத்தை நடத்தி கொடுக்கணும். உங்களுடைய பிரார்த்தனைகளும் அங்கே சிறப்பாக நிறைவேற்றணும். அதே பேர் நிறைய பேர் சாயனா அந்த கட்டை துணியில் கட்டை வாங்கி போடுங்கிறீங்களான்னு கே கண்டிப்பாக வாங்கி போடலாம் சாய்ராம். அப்பாவோட ஆசீர்வாதத்தில் துணியில் கட்டை வாங்கி போட்டுட்டு நம்மளுடைய கர்ம வினைகளை அங்கே ஏற்றிட்டு வரலாம். உடனே கர்ம வினையை பற்றி இன்றைக்கி நம்ம பேசலாம். பாபா கர்ம வினையை எடுத்துப்பாரா? பாபா கர்ம நம்மளுடைய கர்ம வினையை எடுத்துப்பாரா? எப்படி சாய் நாங்கள் இதை நம்புறது? இப்படி நிறைய சந்தேகங்கள் இருக்கும். கர்ம வினையாகவும் அனுபவிச்சுதானே வேண்டும். கண்டிப்பாக கர்ம வினையை அவரவர் அனுபவித்து ஆக வேண்டும். ஆனால் அந்த கர்ம வினையிலிருந்து நமக்கு பெரிய பிரச்சனையிலேருந்து ஒரு சின்ன பிரச்சனையை மாற்றி தரக்கூடிய சக்தி கொண்டவர் நமது சத்குரு. அது நான் சொல்லலை, சச்சரித்திலே இருக்குது. நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன். அதனால தான் சாய் சச்சரித்தை தொடர்ந்து படிங்க. தொடர்ந்து படிக்க படிக்க பாபாவே அந்த கர்ம வினையை நான் எடுத்துக்கிறேன்றதை எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறாருன்னு பார்க்கலாம். நம்ம சச்சரித்தை படிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் உங்க கூட பேசுகிறேன் சாய்ராம். இந்த அத்தியாயத்தை நீங்கள் ஃபுல்லாக படிங்க. இருபத்தொம்போதாவது அத்தியாயம் பக்கம். நான் பாபாவும் அந்த கர்ம வினையை பாபா எடு எப்படி எடுத்துக்கிறேன்ற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் பண்ணுறேன். நான் அற்புத காட்சி. இம்மாதிரியாக எல்லாம் நடந்து கொண்டிருந்த போது ஒரு நாள் அவள் கனவில் தன் அவர் கண கணவர் தன் கனவில் அற்புத காட்சி ஒன்றை கண்டார். அது கீழ்கண்டவாறு. ஒரு பெரிய நகரத்தில் இருக்கிறார். போலீஸ் அவரை கைது செய்து கைகளை கட்டி லாக்கப்பில் வைத்திருக்கிறது. போலீஸ் நன்றாக அழுத்தி கொண்டிருக்க போது ஜெயிலுக்கு வெளியே சாய்பாபா அமைதியாக நின்று கொண்டிருப்பதை காண்கிறார். பாபா இவ்வளவு அருகில் இருப்பதைக் கண்டு வெளிப்படையான குரலில் அவரிடம், உமதை புகழை கேள்விப்பட்டுதானே உன் திருவடியை உன் திருவடியே வந்தேன். தாங்களே நேரில் நின்று கொண்டிருக்கும் போது எனக்கு இந்த கேடு ஏன் நிகழ வேண்டும் என்று வினவுகிறார். உடனே பாபா சொல்றாரு, உனது கர்மத்தின் விளைவை நீ அனுபவித்தா ஆக வேண்டும். யார் சொல்றா? பாபா சொல்றார், உன்னுடைய கர்மத்தின் விளைவை நீ அனுபவித்தா ஆக வேண்டும். உடனே அவன் சொல்றான், இந்த பிறவியில் இத்தகைய துரதிர்ஷ்டத்தை அளிக்கும் விதத்தில் நான் எதுவும் செய்யவில்லை என்று அவர் சொல்றாரு.
உடனே பாபா சொல்வார், இந்த பிறவியில் இல்லை என்றால் என்ன, உனது போன பிறவியில் நீ ஏதாவது பாவம் செய்திருப்பாய். உடனே அவர் அடுத்த கேள்வி சொல்றாரு, எனது முந்தைய பிறவியை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் அப்படி நான் செய்திருப்பதாக வைத்து கொண்ட போதிலும் தங்கள் சன்னிதானத்தின் முன்னர் நெருப்பில் வைக்கோல் எறிவதை போன்று ஏன் அவை அழிக்கப்படக்கூடாது? நான் உன்னை நம்பி தானே வந்தேன். இது எல்லாம் கனவு சாய்ராம், கனவுல அவனுக்கு வந்திருக்கு. ஆனாலும் அது கனவாக நாம் எடுக்கக்கூடாது. பாபா நமக்கு உணர்த்துற ஒரு பாடம். நான் போலீஸ் ஒருத்தர் கைது பண்ணுற மாதிரி இருக்குது, பார்த்தா பாபா வெளியே நிற்கிற மாதிரி இருப்பார். உடனே கத்துவான், உன் திருவடியை நோக்கி தானே வந்தேன், எனக்கு இந்த நிலைமை தேவையானா, இதெல்லாம் உன்னுடைய கர்மத்தின் கர்ம வினை பலனை நீ அனுபவிக்கணுன்னொன்னே அவனுக்கு கோவம் வந்துடும். நான் இந்த ஜென்மத்தில் எதுவும் செய்யலையே, அப்போ போன ஜென்மத்தில் ஏதாவது பண்ணியிருப்ப அப்படின்னு பாபா சொல்லுவார். உடனே சொல்லுவான், உன்னை நம்பி உன் சன்னிதானத்துக்கு வந்திருக்கிறேன், என்னுடைய கர்ம வினைகளை நீ அந்த வெக்கோல் எப்படி எரிஞ்சு சாம்பலாக போதோ அந்த மாதிரி தான் நீ எடுக்கணும், ஏன் எடுக்காமல் நீ வேடிக்கை பார்க்குறேன்னு. உடனே பாபா சொல்லுவார், உனக்கு நம்பிக்கை இருக்கான்னு கேட்பார். உனக்கு அத்தகைய நம்பிக்கை உண்டானோன்னு அவன் சொல்லுவான், ஆம். அப்போது பாபா சொல்வார், உன் கண்களை மூடு. கண்களை மூடுனோன்னே அவன் கண் கண்களை மூடியதுதான் தாமதம், ஏதோ ஒன்று கீழே விழுந்து பலத்த அடிபடுவது போல் கேட்டது. அவன் கண்களை திறந்தபோது தாம் விடுதலையாகி இருப்பதையும் போலீஸ் ரத்தம் சிந்தி கீழே விழுந்து கிடப்பதையும் கண்டார். மிகவும் பீதியடைந்து பாபாவை அவர் பார்த்தார். பாபா, நீ இப்போது நன்றாக பிடிபட்டு கொண்டாய். இப்போது அதிகாரிகள் வந்து உன்னை கைது செய்வார்கள். அவன் கெஞ்சினான், தங்களை தவிர என்னை யார் காப்பாற்றுவார்கள்? வேறு ஒருவரும் இல்லை. எப்படியாவது என்னை எப்படியாவது என்னை காப்பாற்றுங்கள் என்றார். பின்னர் பாபா அவரை கண்களை மீண்டும் மூட சொன்னார். அதே மாதிரியாக செய்த பின் கண்களை திறந்தபோது அவர் ஜெயிலுக்கு வெளியே விடுதலையாகி இருப்பதையும் பாபா அவர் அருகில் இருப்பதையும் கண்டார். பாபாவின் காலடியில் அப்போது அவர் விழுந்தார். இந்த நமஸ்காரத்திற்கும் முந்தைய நமஸ்காரத்திற்கும் ஏதாவது வித்தியாசம் உண்டா என்று பாபா கேட்கார். உடனே அவன் சொல்றான், ஏராளமான வித்தியாசம் இருக்கிறது. முந்தைய நமஸ்காரங்கள் எல்லாம் தங்களிடம் பணம் பெறுவதற்காகவே செய்யப்பட்டன. ஆனால் இந்த நமஸ்காரமோ தாங்கள் கடவுள் என்ற எண்ணத்தில் செய்யப்பட்டது. அத்துடன் தாங்கள் முஸ்லீமாக இருந்து கொண்டு இந்துக்களை பாழ்படுத்து பாழ் பாழ்படுத்துவதாக நினைத்தேன். உடனே பாபா சொல்றாரு, என் மேலே பரிபூர்ணமான நம்பிக்கை ஒன்று இருக்கா? கண்டிப்பாக இருக்கப்பா. அப்போ கண்ணை மூடுன்னுவார். கண்ணை மூடினோடனே ஜெயிலை விட்டு யாரோ ஒருத்தர் கீழே வந்து அடிபட்டு இருக்கிற மாதிரி ஜெயிலில் தப்பிச்சு போன மாதிரியே இருக்கும். கண்ணை திறந்து பார்த்தா ஒரு போலீஸ் அதிகாரி கீழே விழுந்திருப்பார். உடனே பயந்துடுவார். பாபா சொல்ல, நல்லா நீ மாட்டிக்கினேன்னு. பா, என்னை தயவு செஞ்சு நீங்கள் காப்பாற்றுங்கப்பான்னு. சரி, திரும்பவும் கண்ணை மூடணுன்னு விடுதலையாகி வெளியே நிற்பான். உடனே பாபா காலில் விழுவார். யார்? அந்த ஆள் காலில் விழு. இது எல்லாமே கனவு சாய்ராம், நல்லா புரிஞ்சுங்க, இது எல்லாமே கனவு. காலில் விழுந்த உடனே பாபா காலில் விழுந்தோடனே என்ன பண்ணுவாங்க, உடனே பாபா கேட்பார், இப்போ என் காலில் விழுந்து கும்பிட்றிய, இதுக்கும் இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் பல முறை விழுந்துருக்கிறேன், அதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கா? கண்டிப்பாக இருக்குது பாபா. முன்னாடி நான் பணம் பறிக்கணுன்ற நோக்கத்தோடு தான் வந்தேன். உங்கள் க நீங்கள் வந்தால் பணம் தருவீங்க, அதுக்காக தான் நான் உங்கள் காலில் விழுந்தேன். ஆனால் இப்போ விழுறது நீங்கள் கடவுள் என்ற உணர்வோடு ரொம்ப சந்தோஷமாக விழுறேன். அதே போல் நீங்கள் ஒரு முஸ்லீம், நீ இந்துக்களை பாழ்படுத்துகிற மாதிரி தான் நினச்சி தான் முன்னாடியெல்லாம் நினச்சேன், இப்போ அந்த எண்ணமே இல்லைன்னுவார்.
உண்மைதான் சாய்ராம். இது இதுக்கப்புறமும் இருக்குது, இதுக்கு அப்புறமும் இருக்குது. இந்த இதோட நான் முடிச்சுக்கிறேன். காரணம் என்னென்னா, தன்னுடைய கர்ம வினைகளை பாபா எப்படி எடுத்துக்கொள்கிறார் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறார் பாபா. இது அந்த கணவனு இது இதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை படிச்சிங்கன்னா, இவரோட மனைவி வந்து ஒரு இவங்க எல்லாமே பஜன் பண்ணி பணம் சம்பாதிக்கிறவங்க. ஒரு நாலு பேர் வருவாங்க சீரடியில். பாபாவோட புகழ் கேட்டு பாபா கிட்ட வந்து நம்ம பாட்டு பாடினா இல்லை எதாவது பண்ணால் பணம் தருவாருன்றதுக்காக சீரடிக்கு வருவாங்க. சீரடிக்கு வந்தோடனே அவங்க, ஏன்னா பாபா போகிறவங்களுக்குலாம் பணம் தருவார்ல, சீரடிக்கு வந்து பணம் தரணுன்னே உடனே என்ன பண்ணுவாங்க, பாட்டு போடுவாங்க, நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. ஆனால் அந்த பெண்மணிக்கு பாபா மேலே ரொம்ப ஈர்ப்பு. அந்த பெண்மணிக்கு ரொம்ப பிடிச்சமான கடவுள் யாருன்னு கேட்டால் ராமர். ஒரு முறை பாபாவை மதியான ஆரத்தியில் பார்க்கும்போது அப்படியே தத்துரூபமாக ராமர் மாதிரியே இருப்பாராம். ராமராக தான் அவர் காட்சி கொடுப்பார் அந்த பெண்மணிக்கு. உடனே அந்த அம்மா போய் அவங்க கணவர்கிட்ட சொன்னார், சிச்சின்னே சொல்கிறாரே, உனக்கு அதெல்லாம் பைத்தியம் மாதிரி இருக்கிற, அதனால தான் உனக்கு என்னன்னா. அதுக்கப்புறம் சொல்லவே மாட்டாங்க. அந்த அம்மாவுக்கு அடிக்கடி க இந்த கனவு இந்த காட்சி கொடுத்துருக்கார் ராமரா. அப்பேற்பட்ட கணவர் தான் இவர். இவருக்கு இந்த கனவு மூலமாக அவரை உணர்த்தியிருப்பார். ஏன்னா இவர் ஒரு முஸ்லீமு, இவரெல்லாம் கும்பலாமா, நம்ம நோக்கம் பாட்டு பாடி பணம் சம்பாதிக்கலான்னு வந்த குடும்பம் தான் அது. ஆனால் கடைசியில் அவர் கனவு மூலமாக போய் அது அவருக்கு மட்டும் இல்லை உங்களுக்கும் தான் சொல்லியிருக்கிறார். கர்ம வினை, உன்னுடைய கர்ம வினையை நீ அனுபவிச்சுக்கிட்டு கொண்டு இருக்கிறேன்னு அதுலேருந்து விடுதலை இல்லையான்னு அவன் கேட்குறான். யார் கேட்குறான்? நாம கேட்குறோம் பாபா, அதுலேருந்து எனக்கு விடுதலை இல்லையா? இருக்குது. என்ன முழுமையாக நீ நம்புவியா? கண்டிப்பாக நம்புறப்பான்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்றான். அதனால்தான் அவனுடைய கர்ம வினையிலிருந்து அவனை வெளியே கொண்டு வந்து அவனை விடுதலையாக்கி, அதுக்கப்புறம் ஃபுல்லாக படிச்சிங்கன்னா அவன் இந்த சீரடியை விட்டு போகும்போது தெளிந்த நீரோட நல்ல பண வசதியோடு தான் போய் சேருவான் அவன் திரும்பவும். இந்த குடும்பம் எங்கன்னா சென்னையிலேருந்து போன பஜன் சங்கம். அதான் ரொம்ப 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 முக்கியம். நான் ஒரு சென்னை வாசி, உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சென்னையிலேருந்து போன அந்த பஜன் குடும்பம் சாய் பக்தர்களுக்கு பாபா எப்படி கர்ம வினையை வாங்கிக்கிறாருன்னு சொல்லியிருக்கிற விஷயந்தான் அது. நான் எப்பயுமே சொல்கிற அதே விஷயந்தான், ஏற்கனவே சொன்னதான். நம்மளுடைய கர்ம வினைகள் தீரணும்னா நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்ல நம்ம தான் பாபா கிட்ட பொறுமை, நம்பிக்கை இந்த ரெண்டு நாணயத்தை வைக்கணும் நம்ம கர்ம வினை தீர்வதற்கு. எப்படி வைக்கணும்னா காலையில் வைக்கணும். வியாழக்கிழமை காலையில் நல்ல முகம் கைகள்லாம் கழுவிட்டு பாபா முன்னாடி, சாயப்பா என்னுடைய கர்ம வினைகள் தீரணும், நீங்கள் என்னுடைய கர்ம வினையை வாங்கி கொண்டு நீங்கள் என்னை காப்பாற்றணும், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறேன்னு சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணி அவரை உங்களை நான் கடவுளாக நினச்சி நான் உங்கள் பாதத்தை தொட்டு கும்பிட்றேன். இந்த சென்னைக்காரன் எப்படி ஏமாத்தினான், ஒரு ஒரு குறிப்பிட்ட பாபா கிட்ட வந்து பணத்துக்காக வந்தாங்களே, அப்படிலாம் இல்லைப்பா, நீயே என் கடவுள், நீயே என் என் தெய்வம், நீயே என்னுடைய குடும்ப தலைவர், எனவே உன்னை முழுமையாக நம்பிக்கொண்டு இந்த நாணயத்தை வைக்கிறேன், என்னுடைய பொறுமை நம்பிக்கை ரெண்டு நாணயத்தை வைக்கிறேன், என்னுடைய கர்ம வினையை கூப்பிட்டு காப்பாற்றணும்னு சொல்லி மனதார பிரார்த்தனை செஞ்சு பாபா முன்னாடி வச்சுருங்க. அது எந்த காயினாக இருந்தாலும் சரி, ரெண்டு ரூபா காயின், ஒரு ரூபா காயின், அஞ்சு ரூபா காயின், எது இருந்தாலும் பரவாயில்ல, வச்சுட்டு அவர்கிட்ட ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் உங்களால் ஒரு பதினோரு முறையோ இருபத்தோரு முறையோ இல்லை நூற்றி எட்டு முறையோ உங்களால் எவ்வளோ சொல்ல முடியுமோ சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் எழுந்து போகலாம். அதுக்கப்புறமாக அந்த ரெண்டு ரூபா நாணயத்தை அந்த வாரத்துக்குள்ள அடுத்த வியாழக்கிழமைக்குள்ளே யாருக்காவது இல்லாதவங்களுக்கு கையில் கொடுத்துருங்க. யாருக்காவது வயசானவங்களுக்கா கொடுத்துருங்க. திரும்பவும் அடுத்த வியாழக்கிழமை திரும்பவும் அதே ரெண்டு நாணயத்தை வைங்க. காலையில் ஆறு மணிக்குள்ளே வைங்க. வச்சுட்டு பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணு. இப்படி தொடர்ந்து பன்னெண்டு வாரம் வச்சு பாருங்கள். உங்கள் கர்ம வினை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நீங்கள் சந்தோஷமான வாழ்நிலைக்கு போவீங்க. இது நான் சொல்லலை, பாபா சொன்னார். இது நான் சாய்ராம் தான் சொல்கிறேன், சாய்ராம் சொல்லவே மாட்டேன். நான் எது சொன்னாலும் சச்சரித்தில் இருக்கிற விஷயத்தை தான் நம்ம பேசுவோம். சச்சரித்தை தான் தெளிவாக படிக்க சொல்லுவாங்க. பாபா கர்ம வினையை போக்குவாரா? கர்ம வினையை எப்படி எடுத்துருக்கிறார் பாருங்க. அது அவனுக்கு சொல்லலை, கனவுல உலக மக்களுக்கு சொன்னார். வெக்கல் பொருள் எப்படி எரிஞ்சு, அதாவது கர்ம வினையை நீங்கள் துடி துடிக்க அனுபவிக்கிறத அப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துல எரிச்சிடுவார். அதுதான் அதோட நோக்கம். எனவே உங்களுடைய கர்ம வினை போகணும். அப்பாவோட நான் சொன்ன மாதிரி ஒரு பன்னெண்டு வாரம் செய்யுங்க. அப்பாவோட ஆசீர்வாதத்தோட உங்கள் கர்ம வினை முழுவதும் பாபா எடுத்துக்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை தருவார், வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தருவார். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும். அப்பாவோட புகழ் எல்லாருக்கும் தெரியணும். ஓம்.